விளாத்திக்குளம் தொகுதி பற்றி பார்க்கலாம். விளாத்திக்குளம் தொகுதி என்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தொகுதியில் மிகப்பெரிய தொகுதியாகும். இங்கு மானாவாரி விவசாயம் மட்டுமே நடைபெற்று வருகிறது. வறட்சி மிகுந்த தொகுதி இது. இந்த விளாத்திக்குளம் தொகுதியில் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட கனகவல்லி 53,713 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். திமுக சார்பில் போட்டியிட்ட வேல்ராஜ் 30,004 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். 1996ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் திமுக சார்பில் போட்டியிட்ட ரவிசங்கர் 30,190 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். மதிமுக சார்பில் இந்த தொகுதியில் போட்டியிட்ட கோபால்சாமி 29,556 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட பெருமாள் என்பவர் 44,415 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். திமுக சார்பில் போட்டியிட்ட ராஜசேகரன் 29,172 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட சின்னப்பன் 45,409 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட மார்கண்டேயன் 72,753 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பெருமாள்சாமி 50,156 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் மொத்த வாக்காளர்கள் 1,72,477 பேர். ஆண்கள் 86,108 பேர், பெண்கள் 86,369 பேர், திருநங்கைகள் 3 பேர் இருக்கிறார்கள். இந்த தொகுதியில் சுமார் 350க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. ஒரு சில இடங்களில் கண் துடைப்பு வேலைகள் மட்டுமே நடைபெற்றுள்ளன. இங்கிருந்து சுமார் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட பூண்டு, சம்பா வத்தல் மூடைகள் விளாத்திக்குளத்திற்கு வருகின்றன. ஆனால் இங்கு விவசாய பொருட்களை பாதுகாத்து வைப்பதற்கு போதிய வசதிகள் எதுவும் இல்லை. விளாத்திக்குளத்திலிருந்து விவசாய பொருட்கள் அனைத்தையும் தூத்துக்குடி தனியார் குளிர்சாதன கிட்டங்கிற்கு கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. இதன் காரணமாக விவசாயம் செய்வதை விட விவசாயம் செய்த பொருட்களை பாதுகாப்பதற்கு அதிகமான பணத்தை செலவிட வேண்டிய நிலை உள்ளது. இதனால் விவசாயத்தில் விவசாயிகளுக்கு பெருமளவு நஷ்டம் ஏற்படுகிறது. இவர்களுக்கு தேவையான இந்த பாதுகாப்பு குளிர்சாதன கிட்டங்கிகள் இதுவரையில் எந்த அரசும் செய்து தரவில்லை.
தொகுதியை பொறுத்த மட்டும் ரெண்டு தாலுகா உள்ளடக்கியிருக்கு. போக கிட்டத்தட்ட ஒரு 5 ஒன்றியங்கள் அதுக்குள்ளே வருது. ஒரு பரந்து விரிந்த தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதானமாக எதிர்பார்க்கக்கூடியது என்னென்னா ஒரு தொழில் வளர்ச்சி. இந்த பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த பகுதி. விவசாயம், கரிமூட்டம் போன்ற பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டிருக்காங்க. விவசாயம் பொய்த்து இந்த வட்டம் கனமழை, கடந்த ஆண்டு வறட்சி, இப்படி வறட்சி மழை போன்ற இயற்கை பாதிப்பு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மாட்டுத் தொழில் கிடையாது. எனவே இங்கிருந்து திருப்பூர், சென்னை, கோவை போன்ற பல்வேறு நகரங்களுக்கு போய் வேலை பார்க்குறாங்க. அங்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழ்நிலை தொழில் நசிவு காரணமாக வேலை இழப்பு என்பது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. எனவே இந்த பகுதியில் ஒரு பிரதானமான தொழிற்சாலை என்பது தேவை. இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக அந்த பகுதியிலிருந்து நம்ம அறிவிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அப்படிப்பட்ட நிகழ்வு என்பது வரைக்கும் இல்லை. எனவே பிரதானமான தொழிற்சாலை இந்த பகுதிக்கு வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கை.
விவசாய காலம் தவிர்த்து மற்ற காலங்களில் விவசாயிகள் தொழிலை தேடி மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. விளாத்திக்குளம் தாலுகா முதன்மை பகுதியாக இருந்த போதிலும் எந்த தொழிற்சாலையும் இங்கு தொடங்கப்படவில்லை. கடந்த ஆண்டு பெய்த மழையின் காரணமாக விளாத்திக்குளம் தொகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் அனைத்தும் வெள்ளத்தால் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளன. வேம்பார் பகுதி மக்களின் பல ஆண்டு கோரிக்கையாக இருந்து வரும் தூண்டில் வளைவு அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டியும் அது தொடக்க பணியுடன் நிறுத்தப்பட்டுள்ளது. பின்னர் அது கேட்பாரற்று காட்சி பொருளாகவே இருக்கிறது. தூண்டில் வளைவு அமைப்பதில் ஏமாற்றம் என்பது அந்த பகுதி மக்களுக்கு தொடர்கதையாகவே உள்ளது. வேம்பார் பகுதியில் அரசு நிலங்கள் மற்றும் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு தனியார் உப்பளங்களாக மாற்றப்பட்டுள்ளன.
தூண்டில் வளைவு வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சாங்க, அப்புறம் அப்படியே போட்டாங்க. இது வரைக்கும் அதுக்குண்டான எந்த ஒரு முயற்சியும் எடுத்த மாதிரி தெரியல. ரெண்டாவது, மீனவர்களுக்கு வலைக்கூடமும் ஏலக்கூடமும் கட்டித்தரதா சொன்னாங்க. அந்த பணியும் அப்படியே போட்டாங்க. இங்கே மீனவர்களுக்கான அங்கீகாரம் எதுவுமே கிடைச்ச மாதிரி தெரியல இந்த ஊரை பொறுத்தளவு. ரெண்டாவது, ரோடு வசதி ரொம்ப ரொம்ப மோசம் எங்கள் ஊரில். இங்கேருந்து பெரியசாமிபுரம் வரைக்கும் ரோடு பேருக்கு தான் ரோடு, ரோடே இல்லை. ரோடு போட்டு 10-20 வருஷத்துக்கு மேலாச்சுன்னு நினைக்கிறோம். இது வரைக்கும் அது என்னன்னு கொஞ்சம் கூட மராமத்து கூட பார்க்கல.
கடல் பகுதிக்கு அருகில் உள்ளது வேம்பார், வைப்பார், கீழ வைப்பார் கிராமங்கள். இங்கு சுமார் 10,000த்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வாழும் பொதுமக்களுக்கு சீவலப்பேரி கூட்டு குடிநீர் திட்டம் கிடைக்காமல் உப்பு நீரையும் சுத்தமற்ற நீரையும் குடித்து வருகின்றனர். நல்ல குடிநீர் கூட இல்லாமல் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று குடிநீரை எடுத்து வரும் அவலமும் இங்கு தொடர்கிறது.
சீவலப்பேரி கூட்டு குடிநீர் திட்டம் அறிவிப்போட இருக்குது. பக்கத்து கிராமம் வரைக்கும் கிடைக்குது. எங்கள் ஊருக்கு இதுவரையும் தாமிரபரணி தண்ணி கிடையாது. இங்கே நிலத்தடி நீரை தான் உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதனால நிறைய நோய்களும் நோய் தொற்றுகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லது. அவ கோரிக்கையில் மொத்தம் ஃபஸ்ட்டு எம்எல்ஏ எலெக்ஷனோட கொடுத்த எந்த ஒரு உத்தரவாதமும் இதுவரை நிறைவேற்றலை. எம்எல்ஏ பேருக்கு தான் இங்கே வந்து போயிட்டு இருக்காரே தவிர இந்த ஊருக்குன்னு எதுவுமே ஒரு நல்ல திட்டம் இதுவரைக்கும் கொண்டு வரல.
விளாத்திக்குளம் தொகுதிக்கு ஒரே ஒரு பேருந்து டெப்போ மட்டுமே உள்ளது. இங்கிருந்து கோவில்பட்டி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம், திருநெல்வேலி, மதுரை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு 40க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதில் 90% மேலான பேருந்துகள் ஓட்டை உடைசல் நிறைந்தவையாக உள்ளன. பேருந்தில் பயணிக்கும் பொதுமக்கள் பெரிதும் உடல் மற்றும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர்.
சூரங்குடி பொறுத்தவரை எந்த ஒரு ஆஸ்பத்திரி இல்லை. ஆஸ்பத்திரி இல்லாத காரணத்தால் நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தூரத்தில் போய் தான் நாங்கள் ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கு. வேம்பாரில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் டாக்டர்கள் இல்லை, நர்ஸும் குறைஞ்சபட்சமாக தான் இருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு மேலே கேட்டோம் அப்படின்னம்னா எங்களை வந்து தூத்துக்குடி போங்க, அங்கே போங்க அப்படின்னு 45 கிலோமீட்டர் தூரத்தில் தான் எங்களை போக சொல்கிறாங்க. ஆனால் அத்தியாவசியத்துக்கு அவ்வளோ தூரம் எங்களால் போக முடியாது. அதனால் நல்ல ஒரு டாக்டரை நியமித்து எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். 5 முக்கு சாலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அடிக்கடி ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கூட ஒரு 4 நாளைக்கு முதல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அதனால் எங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு ரவுண்டான அமைச்சு மாலை நேரத்தில் அந்த போக்குவரத்து காவல்துறை வந்து இதை வந்து கண்காணித்து எங்களுக்கு வந்து நல்லபடியாக ஆக்சிடென்ட் நடக்காமல் செஞ்சு கொடுக்கணும். வேம்பார் டு பருவக்குடி சாலை வந்து 4 ஆண்டுக்கு முதல்ல எங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. எம்எல்ஏ வாக்குறுதி கொடுத்து இது வரைக்கும் அந்த சாலை போட்டே தரலை. இப்பவும் வந்து அடிக்கடி வந்து எம்எல்ஏ வந்து சாதனை பற்றி பேசுகிறார் தவிர இந்த ரோட்டை இது வரைக்கும் எங்களுக்கு போட்டு தரதா இல்லை.
விளாத்திக்குளம் தொகுதி மக்கள் அடிப்படை வசதிகள் இன்றி அல்லாடுகின்றனர். ஆட்சி மாறினாலும் இங்கு காட்சி மாறவில்லை. குண்டும் குழியுமான சாலைகள், கண்டம் செய்ய வேண்டிய தகர டப்பா பேருந்துகள், செயலிழந்த குடிநீர் திட்டங்கள், தொடரும் மணல் கொள்ளை போன்ற பிரச்சனைகளுக்கு எப்போது முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என தெரியவில்லை. இப்படி புலம்புகின்றனர் பொதுமக்கள்.
இப்போ இருக்கக்கூடிய சாலைகள் மிக மோசமாக குண்டும் குழியுமாக இருக்கிறது. அதுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் சொன்னால், அங்கே எட்டையாபுரம் பிள்ளையார்நத்தம் டு எப்போதும் நான் சாலையை சொல்லலாம். அந்த வழியை ஒரு பிரசவத்துக்காக கொண்டு வந்தால் கூட அந்த வழியில் கொண்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக பிரசவமாகக்கூடிய நிலைமை என்பது மோசமான சாலை. அதே போல் நம்ம பகுதியில் பல்வேறு பகுதிகளில் அந்த சாலை என்பது அப்படி தான் இருக்கிறது. எனவே ஒரு நல்ல தரமான சாலை என்பது வேண்டும். இப்படி எண்ணற்ற கோரிக்கை இந்த பகுதியில் கொட்டி கிடக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்க பாக்கெட்டை மட்டும் நிறைக்க நினைக்காமல் தொகுதி மக்களுடைய அக்கறையிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த 2011ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் மார்கண்டேயன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஏராளமான வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார். விவசாயிகளின் பல ஆண்டு கோரிக்கையாக இருந்து வரும் குளிர்சாதன கிட்டங்கி அமைத்து தரப்படும், மணல் கொள்ளை தடுத்து நிறுத்தப்படும், புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்படும், சீவலப்பேரி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்படும், போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும், குளங்கள் கண்மாய்கள் தூர்வாரி கரைகள் உயர்த்தப்படும், கிராமத்து சாலைகள் சீரமைக்கப்படும் என்றெல்லாம் வாக்குறுதிகள் ஏராளமாக அள்ளி இறைக்கப்பட்டிருக்கிறது.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மார்கண்டேயன் ஆனால் எதையும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் பொதுமக்கள் முன்வைக்கும் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக முன்னெழுந்து நிற்கிறது. குளிர்சாதன கிட்டங்கி அமைத்து தர வேண்டும் என்பது விவசாயிகளின் பல ஆண்டு கனவு கோரிக்கை. இருந்தாலும் கூட குளிர்சாதன கிட்டங்கி என்பது விவசாயிகளுக்கு கனவாகவே முடிந்து போய்விடும் அத்தகைய சூழல்தான் நிலவுகிறது. ஏழை விவசாயிகள் அனைவரும் பிழைப்பதற்காக பல்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து சென்று கொண்டிருக்கின்றனர். எவ்வளவோ வாக்குறுதிகளை அள்ளி இறைத்த மார்கண்டேயன் எதையும் நிறைவேற்றவில்லை என்பது பிரதான குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது.
விளாத்திக்குளத்தை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியினுடைய தலைநகர் ஒரு தாலுகாவினுடைய தலைநகர். இந்த தொகுதி தலைநகரில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனை இருக்கிறது. அவசரத்துக்கு வரக்கூடிய எந்த ஒரு நோயாளியாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடிக்கோ அல்லது கோயில்பட்டிக்கோ எழுதக்கூடிய வேலை என்பது மட்டும் நடக்கிறது. அதனால் பல உயிர் சேதம் என்பது இங்கே தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய மருத்துவமனை வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல்லூரி என்பது கிடையாது. விளாத்திக்குளத்தை பொறுத்தவரை தொகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ நாகலாபுரத்தில் ஒரு கல்லூரி வந்திருக்கிறது. ஆனால் விளாத்திக்குளத்திற்கு ஒரு அரசின் சார்பாக ஒரு கலை கல்லூரி என்பது தேவை.
இவை மட்டுமல்ல, இன்னும் எத்தனை எத்தனை வாக்குறுதிகளையோ மார்கண்டேயன் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த தொகுதி மக்களுக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்கவே இல்லை. இவருடைய நிலை இன்றைக்கு நன்றாக உயர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த தொகுதி மக்களின் நிலை உயர்ந்திருக்கிறதா என்றால் அதற்கு இல்லை என்பதுதான் நமக்கு பதிலாக கிடைக்கிறது. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் காற்றில் பறந்த பட்டங்களாகிவிட்டன, கண்ணை ஏமாற்றும் கானல் நீராகிவிட்டன. எனவே விளாத்திக்குளம் தொகுதியில் இந்த முறை அதிமுக சார்பில் மார்கண்டேயனோ அல்லது வேறு யாரேனும் நிறுத்தப்பட்டாலும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் எள்ளளவும் இல்லை என்பதே இந்த தொகுதி மக்கள் சொல்லும் செய்தியாக பதிவாகிறது. நேயர்களே, கோவில்பட்டி மற்றும் விளாத்திக்குளம் ஆகிய இரண்டு தொகுதிகளின் நிலவரங்களை களம் 234 நிகழ்ச்சியில் இன்று பார்த்தோம். நாளை மற்ற தொகுதிகளின் நிலவரங்கள் குறித்து பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.